அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். புரட்சி தலைவர் படங்கள்னாவே காதல், பாட்டு, ஃபைட்டு, கிளைமேக்ஸில் மேரேஜ், இப்படி தான் நம்ம படங்கள் பார்த்துருப்போம். ஒரு சில படங்களில் மட்டும் புரட்சி தலைவர் ஆரம்பத்திலே மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரியும், ஒரு குழந்தை, அது ஆணோ பெண்ணோ இருக்கிற மாதிரியான குழந்தைகள் இருக்கும். இப்படி ஒரு சில படங்கள் மட்டும் இருக்கும். அப்படி புரட்சி தலைவர் ஆரம்ப கட்டத்திலேயே இன்ட்ரடக்ஷன்லேயே ஒரு குடும்பமாக இருப்பார். அவங்களுக்கு குழந்தை இருக்கும். அந்த பெரிய குடும்பத்தை நிர்வகிக்கும் பொறுப்பு இவருக்கு இருக்கும். அது மட்டுமல்லாமல், சரி இவர் குடும்பம் தான் பார்த்துக்கிறாரு அப்படின்னா இன்னொரு குடும்பத்தையும் தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு அதுக்காக பாடுபடுறவரா, கஷ்டப்படுறவரா, இதையும் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண முடியாம அப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான படங்கள்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்க போகிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன்.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
அதாவது அக்கினேனி நாகேஸ்வரராவ் படத்துக்கு தெருவு அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படம். இந்த படம் 1953 ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்றது. அதே படத்தில் அதே கதையை தழுவி 1956 பலேராமன் அப்படிங்கிற படத்தை எடுத்தாங்க. அதன் பிறகு எல்.வி. பிரசாத் அவர்கள் இதே கதையை ஹிந்தியில ஜிஜேந்திரா நடித்த இதே கதையை தழுவி எடுத்தார். அந்த படமும் நல்ல ஒரு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதே கதையை 1972 வேலுமணி அவர்கள் புரட்சித் தலைவர் MGR வச்சு நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற ஒரு படத்தை அந்த படங்களில் தழுவலாக அதே கதையை அப்படியே ரீமேக் பண்ணுறாரு. இந்த படத்தில் புரட்சித் தலைவர் அவர்களுக்கு ஜோடியாக கேஆர் விஜய் நடிச்சிருப்பாங்க. மற்றும் காஞ்சனா, நம்பியார், நாகேஷ், தேங்காய் சீனிவாசன், மேஜர் சுந்தரராஜன், கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு டேஷ் யார் தெரியுங்களா? புரட்சித் தலைவர் நடித்த அன்னை மிட்டகை, ரிச்சாக்காரன், ஊருக்குள்ளே போன் உள்பட பல படங்களை இயக்கிய எம் கிருஷ்ணன் தான் இந்த படத்தை இயக்குறாரு. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர்களாக சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைக்கிறாங்க. அதாவது இந்த படத்தினுடைய கதை என்ன தெரியுங்களா?
அதாவது தனது குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது, தன் மனைவி, தன் குழந்தை, அது மட்டும் இல்லாமல் தான் தங்கையினுடைய குடும்பம், அந்த தங்கையினுடைய கணவராக தான் நாகேஷ் வருவார். இந்த குடும்பங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு பொறுப்பு தலைவருக்கு இருக்குது. ஆக இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இவர் பட்டணம் போறார், சென்னை போறாரு. அங்க தனது நண்பன், அதாவது கோபாலகிருஷ்ணனுடைய ஹெல்ப்பா அவருக்கு ஒரு வேலை கிடைக்குது மேஜர் சுந்தரராஜ் அவர் வீட்டில். மேஜர் சுந்தரராஜன் வந்து எங்களை ஒரு கண்டிஷன் போட்டிருப்பாரு, கல்யாணம் ஆகாத ஒருத்தருக்கு தான் இங்கே நான் வேலை தருவேன் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் கோபாலகிருஷ்ணன் நம்ம தலைவரை வந்து அங்கே வேலைக்கு சேர்த்தி விட்டுறாரு. ஆனால் தலைவர் பல சூழ்நிலையில தனக்கு மேரேஜ் ஆச்சு, குழந்தை இருக்குதுன்னு சொல்ல முயற்சி எடுக்கிறாரு. ஆனால் அதை கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கவே இல்லை. தலைவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறத மேஜர் சுந்தரராஜன் கேட்கவே இல்லை. அதற்கான சந்தர்ப்பமே அவர் தராதனால தொடர்ந்து அங்கேயே வேலை பார்க்குறாரு. மேஜர் சுந்தரராஜனுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு தான் காஞ்சனா. அவங்க எப்படின்னா சின்ன வயசுல அவங்க அம்மாவுக்கு ஏற்பட்ட ஒரு விபத்துனால அதிர்ச்சியாகி அவங்களுக்கு கால் நடக்க முடியாத ஒரு சூழல், வீல் சேர்லயே தான் இருப்பாங்க. இப்போ தலைவர் அவங்க வேலைக்கு சேர்ந்த உடனே அவங்கள வந்து ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. தலைவரும் அவங்களுக்கு தன்னுடைய பாடல் மூலியமா ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதில் வெற்றி பெற்றுறாரு. இப்படி போயிட்டு இருக்குது. தனது குடும்பத்துக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புவாரு. ஆனால் அங்க இவங்க குடும்பத்துக்கு போய் சேராம தலைவருடைய தங்கச்சி அந்த பணத்தை பறிச்சு இவங்க குடும்பத்தை கஷ்டத்தை ஆழ்த்திடுறாங்க. ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் சேர்ந்துமே ஒரு வறுமை அங்க சூழ்ந்துருது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இந்த சூழ்நிலையில அந்த குடும்பமே சென்னைக்கு வருது. அதாவது தன் கணவனை பார்க்க KR Vijaya உள்பட எல்லாருமே வர்றாங்க. வந்து ஒரு வகையில் அவங்க சேர்ந்துடுறாங்க. இப்ப தலைவருக்கு ஒரு நெருக்கடி. அதாவது மேஜர் சுந்தரராஜன் என்ன நினைக்கிறாருன்னா, தலைவருடைய கேரக்டர் பார்த்து இவர் தான் நம்ம மகளுக்கு கணவனா அடைஞ்சா நல்லா இருக்கும், இவர் நம்ம மருமகனா வந்தாரு அவர் நினைக்கிறாரு. அவருடைய மகள் காஞ்சி நினைக்கிறாங்க. ஒரு தலையா தலைவரை காதலிக்கிறாங்க. ஆனா தலைவரை அந்த பொண்ணை லவ் பண்ண மாட்டார். ஏன்னா இவருக்கு ஏற்கனவே மேரேஜ் இருக்குது. இதுக்கு மத்தியில் அங்க வந்துச்சு பார்த்தீங்களா குடும்பம். இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தலைவர் எங்க போறாரு, என்ன வேலை பார்க்கறாருன்னு தெரியல, டே நைட்டாவே அங்கேயே இருந்துடுறாரு, எங்களுக்கு எங்கட டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரி KR Vijaya feel பண்றாங்க. இந்த போராட்டங்களுக்கு இடையில இவரு இருக்கிறாரு. இது ஃபைனல் கிளைமேக்ஸில் எப்படி இவர் தலைவர் உண்மையை சொல்றாரா, அல்லது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரா, இந்த குடும்பத்தை என்ன செய்யறாரு, மேஜர் சுந்தரராஜன் எப்படி விளக்குறாரு, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நான் ஏன் பிறந்தேன் படத்தை பார்க்கணும். அதுதான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மியூசிக் வந்து சங்கர் கணேஷ். இதுல கணேஷ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் படத்தினுடைய ப்ரொடியூசருடைய, அதாவது வேலுமணியனுடைய மருமகன். அவங்க பொண்ணை தான் இவர் கல்யாணம் பண்ணிருக்கிறாரு. ஆனா தனது படங்களுக்கு இவர் இசையமைக்க சொல்றாரு, இசையமைக்க அனுமதிக்க மாட்டாரு. காரணம் என்னன்னா, தனது பாப்பாரு அவருடைய படத்துக்கு அவர் மருமகனுக்கு வாய்ப்பு கொடுத்துறாருன்னு 4 பேர் சொல்லுவாங்களோ அப்படிங்கறது எண்ணி இவருக்கு அந்த வாய்ப்பை தராமே தட்டி கழிச்சுட்டு வந்திருக்கிறாரு. இது தெரிஞ்ச தலைவர் என்ன செய்யறாரு, ஏங்க அதாவது உறவுங்கிறது வேறு, கலை உலகங்கிறது வேறு, இதுக்கு இதுக்கு நீங்க மிங்கிள் பண்ண வேண்டாம், அவருக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா கணேஷ், சங்கர் கணேஷ் வந்து நல்ல ஃபேண்டாஸ்டிக்கா சாங் போடுவாங்க, அதெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தலைவர் ஏத்துக்கிறாரு. இவர் அதை ஒத்துக்கிறாரு. இப்ப இவருடைய இசையமைப்பில் உருவான பாடல்கள் அத்தனை பாடல்களும் செம்ம பாடலுங்க. ஒரு பாடல் கூட இந்த பாடல் சரி வரல, இந்த பாடல் நல்லா இருக்கிற மாதிரிலாம் இல்லை. படத்தினுடைய இன்ட்ரோடக்ஷன்லயே தலைவர் எப்பயும் ஒரு சாங் வைப்பாங்களே, கொல்லி பாடல், அந்த ஒரு பாடல் பாருங்க. 10 திங்கள் சுமந்தாளே அவள் பெருமைப்பட வேண்டும், உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும், கற்றவர் சபைதனில் உனக்காக ஒரு இடமும் தர வேண்டும், உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகம் வாழ வேண்டும், நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலம் என புரிந்தேன், என்றும் நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா. இந்த பாடல். அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ தலைவர் வந்து மேஜர் சுந்தரராஜன் வீட்டுல வேலைக்கு சேர்ந்துடுறாரு. அவங்க பொண்ணுதான் வீல் சேர்லயே உட்காந்துருக்காங்களே, எழுந்து நடமாட முடியாம. ஒரு பக்கம் மருத்துவ ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் தனது பாடல் மூலம், தனது தமிழ் பாடல் மூலியமா அவங்களை எழுந்து நடமாட முயற்சி எடுக்கிறாரு. அந்த பாட்டு பாருங்க.
நாதத்தோடு கீதம் உண்டாக, தாளத்தோடு பாதம் தள்ளாட, வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, வாராதிருந்தாலோ தனிமை. வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, வாராதிருந்தாலோ தனிமை. மலர் போலும் குரலாடும் தளிர்மேனி எழுந்தாட, அழகே உன் பின்னால் அன்னம் வரும் அன்னம் வரும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் அமுதாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். இந்த பாட்டு, அதாவது இந்த பாடலாம் பாடி பாடி அவங்களை எழுந்து நடனம் வச்சிருவாங்க தலைவர். அடுத்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த பாடல் மொழி எழுந்து நடனம் பண்ணாடி அவங்க ஒரு பாடல் அவங்களுக்கு, சித்திரை சோலைகளை உன்னை நம்மை சிரித்த நிற்பாரினிலே, இன்று எத்தனை தோழர்கள் ரத்தம் செறிந்தன உங்கள் வேரினிலே. இந்த பாடல். அடுத்து இவங்களுக்கு தலைவர் மேல ஒரு லவ் உண்டாக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த லவ்வோட தலைவர் நினைச்சு பாடக்கூடிய இந்த பாட்டு பாருங்க. என்னம்மா சின்ன பொண்ணு என்னமோ தேடும் கண்ணு, நானும் உந்தன் ஜோடி அல்லவோ, நாயகிக்கு நானும் சொந்தவோ, நாலு கண்கள் சேர்ந்தா என்னவோ. இந்த பாடல். ஆக இப்படி பாடல்கள் எல்லாமே அருமையான பாடல். சரி ரைட்டு. இது வந்து இங்க மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்களே, கேர் விஜயா, மனைவியினுடைய குடும்பத்தை சந்தோஷப்படுத்தணும்ல, அதுக்கு சாங் வேணுங்கல்ல. உனது வெளியில் எனது பார்வை உலகை காண்பது, உனது வெளியில் எனது பார்வை உலகை காண்பது, இந்த பாட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா சுமங்கலி பூஜை நடக்கும். கேஆர் விஜயா தலைவர், கணவர் தலைவர் அவரை வரவழைக்கிறதுக்கு வரவழைச்சு அந்த பூஜை பண்ணுங்கிறதுக்கோசரம் சுமங்கலி பூஜை. இந்த பக்கமா காஞ்சனா வந்து தலைவர் வெளியே அனுப்ப விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இங்கேயே இருக்கணும், இங்க இருந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தலைவர் அப்படி இப்படி அவங்க கிட்ட அதே சரி அப்படியே தப்பிச்சு கிப்பிச்சு அந்த பைக் மேல ஏறி வந்துருவாங்க. ஆனா அவங்க பூஜை ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப கேஆர் விஜயா பாடுற இந்த பாட்டு பாருங்க. தலைவாழை இலை போட்டு விருந்து வைத்தேன், என் தலைவா உன் வருகைக்கு தவம் இருந்தேன். தலைவாழை இலை போட்டு விருந்து வைத்தேன், என் தலைவா உன் வருகைக்கு தவம் இருந்தேன். இந்த பாட்டு பாடி முடிக்கும் பொழுது அந்த கணவனுக்கு அந்த மனைவி அப்படி இந்த மலர்கள்லாம் அள்ளி அப்படி போடணும். அப்படி போடும்போது அந்த மலர்கள்லாம் கணவன் இன்னும் வரல அது அப்படின்ட்டு இருந்தாலும் தான் கணவனை தனது கணவனை மனசுல நினைச்சிட்டு அந்த மலர்களை பூக்களை அள்ளி போடுவாங்க. அள்ளி போடும்போது தலைவர் வந்து அப்படியே நிற்பாரு. அவருடைய அப்படியே பாதங்களுக்கு கேட்டு வச்சு அந்த பூவை போடுவாங்க. அவ்வளவு ஒரு சூப்பரா அந்த பாட்டு அமைஞ்சிருக்கும். <laughs> இதுதான் நான் ஏன் பிறந்தேன் படம் எப்படி உருவானது, எப்படி இந்த படத்தை எடுத்தாங்க. அதாவது இந்த படத்துக்கு இசையமைக்க மருத்துவம் கூட சங்கர் கணேசுக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுக்க சொல்லி இவ்வளவு தேனினும் இனிய பாடல்களை பாடக்கூடிய பெருமை பெற்றவராக புரட்சித்தலைவர் விளங்குறாரு. படம் மாபெரும் வெற்றி பெற படமா அமைஞ்சது. அந்த வகையில உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.